விவசாய பெருமக்கள் வந்து அதிகப்படியான லாபம், சர்ப்ளஸ் லாபம்னு சொல்லி எடுக்கணும், இல்லை நிகர லாபம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஓங்கி உயர்ந்த மரம், குறுமரம், சின்ன ஒரு செடி, ஒரு கொடி, ஒரு கிழங்கு வகை.
ம்.
ஸோ இது மாதிரி நம்ம அந்த இடத்த முழுமையாக பயன்படுத்த. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் அங்கே மிளகு ஒரு மொத்த விற்பனையாளர்கிட்ட கொடுக்குறப்ப ஒரு 500 ருபீஸ் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் விற்பனை பண்ணால் ஒரு 700 700 வரைக்கும் விற்பனை பண்ணலாம். தென்னிந்தியா முழுமைக்கும் வந்து பல்வேறு விவசாயிகளோட பயணிச்சுட்டு இருக்கோம். சஸ்டைன் பண்ணுற ஜெயிச்ச விவசாயிகள் எல்லாருமே நேரடி விற்பனையாளர்கள்.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
வணக்கண்ணே, நல்லா இருக்கேன். நீங்கள்?
நல்லா இருக்கேன் அண்ணா. நம்ம தொடர்ந்து வந்து நம்முடைய பதிவுகள் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாண்ணே,
லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து Panruti பலா திருவிழா வந்து நம்ம சிறப்பாக வந்து முன்னெடுத்து நடத்தியிருந்தோம். நிறைய சிறப்பு விருந்தினர்கள்லாம் வந்திருந்தாங்க, பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் வந்திருந்தாங்க.
கண்டிப்பாண்ணே. நாம தான் எல்லாம் நடத்தணும். ஆமாம் ஆமாம்.
நல்லா போயிடுச்சுங்கண்ணே. ஸோ அடுத்த வருஷம் வந்து இதை விட இன்னும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன் இல்லைங்களா?
ம் ம் கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே.
கண்டிப்பாக இருக்கும் இல்லைங்களா?
நாம தான் நடத்தணும், நம்மளாம் சேர்ந்து தான் நடத்தணும். திரும்ப அடுத்த ஆண்டு நம்ம இன்னும் சிறப்பாக நம்ம டீமை இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணி இன்னும் அதிக கூட்டத்தோட இன்னும் பெரிய பிரம்மாண்டமாக நம்ம கண்டிப்பாக பண்ணுவோண்ணே.
நம்ம ஃபங்க்ஷன்லேயே வந்து அந்த மயிலாட்டம், மாடுகளாட்டம்லாம் அந்த ரொம்ப பாரம்பரியம்.
ம்
சின்ன வயசுல நான் பார்த்தது திருவிழா அது. ஆக்சுவலி அந்த மாதிரி மானாட்டம் மயிலாட்டம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது சின்ன வயசுல பார்த்தது. அதுக்கப்புறம் இப்போதான் நான் நம்ம ஃபங்க்ஷன்ல இங்கே நம்ம பார்த்தோம் Panruti பலா திருவிழாவில்.
<laughs> ஆமாண்ணே.
ஆனால் இப்போ நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னு.
ஆ ஆனால் இந்த பதிவில் நம்ம தான் ஆரம்பத்தில் நம்ம சொல்கிற நம்ம U2 Organic உள்ளத்தனைவரோட நோக்கம் என்னென்னா, விவசாயத்தில் விவசாய பெருமக்கள் வந்து அதிகப்படியான லாபம், சர்ப்ளஸ் லாபம்னு சொல்லி எடுக்கணும், இல்லை நிகர லாபம், ஓரளவு குறைவில்லாத லாபம் எடுக்கிறதுக்கு நம்ம எல்லா வேலையும் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்.
ம்
ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம 5 ஆண்டுகள் வந்து நம்மளோட பழைய நம்ம பதிவெல்லாம் பார்க்கலாம். பல பயிர் சாகுபடி, உணவு காடு, இயற்கை விவசாயம் நம்ம இப்படி தான் முன்னெடுத்துட்டு இருக்கோம். இதில் வந்து நம்ம அதே கான்செப்ட் தானே. ஒரு விவசாயி வந்து நல்ல லாபம் எடுக்கணும்னா நிறைய கிராப்பிங், மல்டி கிராப்பிங் பண்ணணும்னா ஒரு விவசாயத்தில் கொஞ்சம் கை கொடுக்காம போனாலும் ஒரு விவசாயம் காப்பாற்றி விடணும். நம்ம முன்னோர்கள் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. பன்மயம் சொல்லுவாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா பல பயிர்கள் வந்து செறிந்திருக்கும்.
ம் ம்
நம்முடைய புறநானூறு அகநானூறுல கூட நம்மளுடைய நிலத்தோட வளத்தை குறிக்கிறப்ப கூட சொல்லுவாங்க.
சரிங்கண்ணா.
ஒரு தேங்காய் விழுந்துச்சு, அந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாமரத்தில் தேன் அடை மேலே விழுந்து, அது திரும்ப அந்த மாம்பழம் வந்து ஒரு பாக்கு மரத்து மேலே பட்டு, அப்படி ஒரு லைனாக சொல்லுவாங்க.
ம்
ஒரு பாக்கு மரம், அப்புறம் அது கீழே வந்து இன்னொரு மரத்து மேலே பட்டு அப்புறம் கீழே வந்துச்சு.
ம்
அதனால் அவ்வளோ டென்ஸாக இருந்துச்சு மரம், அவ்வளோ வகையான மரங்கள் இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது ரீசன் என்னன்னா, நம்ம வளமையை குறிக்கிறப்பே வந்து நிறைய மரங்களை சொல்லுவாங்க.
ம்.
தேக்கு மரம், ஆச்சா, இந்த மாதிரி மரங்கள்லாம் இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஐயன் திருவள்ளுவர் கூட சொல்லுவார், அணி நிழல் காடுன்னு சொல்லுவாங்க. அணி நிழல் காடுனா அணினா வந்து ஒரு ஸ்டெப், ஒரு வரிசைன்னு சொல்லுவாங்க. நம்ம பாம்பு ஐயா கூட அந்த திணையல் கோட்பாடில் சொல்லுவாங்க.
ம்.
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஓங்கி உயர்ந்த மரம், குறுமரம், சின்ன ஒரு செடி, ஒரு கொடி, ஒரு கிழங்கு வகை.
ம். ம். ம்.
ஸோ இது மாதிரி நம்ம அந்த இடத்த முழுமையாக பயன்படுத்துகிறப்ப தானே வந்து ஒரு பெரிய லாபம் கிடைக்கும்.
ம்.
ஸோ இப்போ நம்ம இதில் நம்ம என்ன பேச போறோம்னா, அதில் வந்து அது முக்கியமான விஷயம், அதில் bush pepper சொல்லக்கூடிய செடி மிளகு விவசாயம் பற்றி பேச போறோம்னா, குறிப்பாக அந்த செடி மிளகு வந்து நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு தென்னந்தோட்டம், மாந்தோட்டம், ஒரு மகோகனி மாதிரி திம்மர் மரங்கள் நீங்கள் எங்கே வச்சாலும் நீங்கள் இதை இந்த செடி மிளகை நம்ம அதில் இன்டர்கிராப் ஊடு பயிராக நம்ம வச்சுக்கலாம்னா ஒரு அற்புதமான ஒரு பணப்பயிர்.
சரிங்க. ஆஹா. ம். ம்.
பொதுவாக வந்து இந்த மிளகு வந்து ஒரு பெரிய வரலாறே இருக்குது.
சரிங்கண்ணே.
உலகம் முழுக்க வந்து இந்திய மிளகு ஒரு தனி மதிப்பு இருக்குது.
ஆஹா.
கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு மேலே வந்து நம்ம இந்திய மிளகு உலகம் முழுக்க பயணிச்சிருக்கு.
ம்.
முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தரை வழி மார்க்கமாக உங்களுக்கு ஆப்கானிஸ்தான் வழியாகவும் பட்டுப்பாதை வழியாகவும் உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஐரோப்பிய கண்டம் வரைக்கும் போச்சு.
சரிங்கண்ணே. ம். ம்.
அதுக்கு
வரலாறெல்லாம் பேசுறீங்க, வரலாறெல்லாம் தப்பாச்சுன்னா பார்த்துங்க. சமூக அறிவியல் புக்கில் அப்புறம் படிச்சு நான் உங்களுக்கு கேள்வி கேட்பேன், பார்த்துக்குங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே. ஸோ அந்த வழியாக போச்சு. அப்புறம் வந்து அங்கே தடை ஏற்பட்டதால் அங்கே வந்து அந்த தரை வழியில் வந்து அரசியல் வந்து ஏற்பட்டு அங்கே அந்த தடை ஏற்பட்டதால் அதுக்கப்புறம் திரும்ப 1453 போர்ச்சுகீசியர் வந்து அப்புறம் தான் வழி தேடி எதுக்கு வராங்கன்னா இந்த மிளகுக்காக தான் மெயினாக வராங்க.
ம். சரிங்கண்ணா.
இந்த பிளாக் கோல்டுன்னு சொல்லக்கூடிய மிளகு வந்து உலகம் முழுக்க வந்து ஒரு தேடப்பட்ட அற்புதமான ஒரு பொருள். ரீசன்னா அதில் வந்து இயற்கையான சூடு, இயற்கையான காரம் இருக்கிறதால வந்து ஐரோப்பியர்களுக்கு தேவைப்படுச்சுன்னா அப்படி வந்து அப்புறம் தான் டச்சுக்கு போர்ச்சுகீசியர் வந்தாங்க, டச்சுக்காரங்க, பாரிஸ், அப்புறம் வந்து லாஸ்ட்டாக கிழக்கு கம்பெனி வரைக்கும் வந்தது.
ம்.
இந்த மிளகு வந்து அத்தனை அளவு உற்பத்தி பண்ணி கொண்டு போய் என்ன சொல்றதுன்னா பயன்படுத்தினாங்க. நமக்கு தான் அதுக்கு கிஃப்டாக ஒரு மியூச்சுவலாக வந்து நமக்கு பெப்பர் இந்த மிளகாயை கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆஹா. ஓ,
நம்மளோட ஒரிஜினல் மிளகாய் இது ஆக்சுவலி இதான் காரத்துக்கு பயன்படுத்தின பொருள்.
இப்போ மிளகா வந்து நம்ம நாட்டுது கிடையாதுங்களா?
நம்மளதில் அது வந்து நம்ம அமெரிக்காவை சார்ந்த ஒரு பொருள்னு.
ஆஹா.
அதில் வந்து இந்த அளவு வந்து மருத்துவ குணங்கள் இல்லை.
ம்.
பட் நம்ம அதான் வந்து இன்றைக்கி 90% பயன்படுத்தும். ஸோ
பாத்துக்க மக்களே, நம்ம டெய்லி அன்றாட பயன்படுத்துகிற மிளகாயை வந்து நமக்கு சொந்தமானதில்லை அப்படின்னு சொல்றாரு U2 Organic Gopi அண்ணன். இது எந்த அளவுக்கு சரி தவறுன்னு எனக்கு தெரியல.
கண்டிப்பாக தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுவாங்க. நம்ம அவங்க கொடுத்தது தான் இது, இதை வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இதை அதை என்ன சொல்லணும், தங்கத்தை தேர வேலையில் வைரத்தை தொலைச்ச மாதிரி நம்ம அதை தொலைச்சிட்டோம். ஸோ அந்தளவு ஒரு வந்து ஒரு பெரிய பாரம்பரிய மிளகுக்கு இன்றைக்கி மிளகு ரீட்டைல் ரேட் வந்து 1000 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு.
ம். ம். ம்.
ஹோல்சேல் மிளகு 700 ரூபா போகுது.
ம்.
நம்ம கொல்லிமலை மிளகு, உங்களுக்கு ஏற்காடு மிளகுன்னா பல்வேறு பகுதியில் பன்றிமலை, சிறுமலைன்னு பல வகையில் வந்து மிளகு விளைஞ்சிட்டு இருக்கு.
ம்.
உலக மார்க்கெட் இன்னைக்கு ஸ்டாண்டர்டான ரேட் இருக்குது. ஸோ அப்போ நம்ம இந்த மிளகை நம்ம சமவெளியில் சாகுபடி பண்ணணும்.
ம்.
குறிப்பாக நம்ம ஈஷா மாற்றி அமைப்புகள்லாம் வந்து நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்தி சமவெளியில் மிளகு சாகுபடி நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம panruti பகுதியிலே டெல்டாலே வந்து மிளகு சாகுபடி ஆகிட்டு இருக்குன்னா. ஸோ அப்போ இதில் என்ன ஒரு மிளகு சாகுபடி ஒரு சின்ன டிராபேக் என்ன, மிளகு வந்து ஒரு கொடிப்பயிர், நல்லா ஓங்கி உயர்ந்து மேலே ஏறிடும்.
ம்.
அதை பறிக்கிறதுக்கு அறுவடை பண்ணுறதுக்கு ஒரு ஸ்கில்டு லேபர், பர்ஃபெக்டாக மரம் ஏறி இறங்கக்கூடிய லேபர் வேணும். பொதுவாக நம்ம கொல்லிமலையில் நல்ல லேபர் அவங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய நபர் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு போயிடுவாங்க இந்த மிளகு பறிக்க.
ம்.
ஸோ அப்போ நம்ம மிளகு நல்லா தரமாக வளர்த்தாலும் செடி மிளகுல என்ன ட்ராபேக்னா மரம் மேலே ஏறி பறிக்கணும், அதுக்கு ஒரு மரத்தை ரெடி பண்ணணும், 3 ஆண்டுகள் நல்லா காத்திருக்கணும். ஆனால் அந்த விஷயத்தை நம்ம இதில் களையலாம். இது வந்து செடி மிளகுன்னு இங்கே பாருங்கள், செடியிலே மிளகு வந்து கிட்டத்தட்ட ஹார்வெஸ்டிங் ஸ்டேஜ் பழுத்தாச்சு.
ம். ம்.
இது சும்மா இது ஒரு எக்ஸாம்பிள் பிளான்ட். இது நம்ம செடியில் தரையில் படறப்ப நல்லா படரும்.
ம்.
உங்களுக்கு செடி முழுக்க வந்து உங்களுக்கு காய்களாக இருக்குங்க பாருங்கள்.
ம்.
இதெல்லாம் புது தளிர், சின்ன பாக்கெட்டில் இங்கே பாருங்கள். இந்த செடியை பாருங்கள், நல்லா கொத்து கொத்தாக வந்துட்டு இருக்கு. ஒரு புஷ் பேப்பர்னா,
அது என்னண்ணா புஷ் பேப்பர்னா?
bush pepper செடி மிளகு தானே புஷ் பேப்பர்னு சொல்கிறோம்.
ஆங்கிலத்தில் சொல்கிறீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே,
நாங்கள் நிறைய விவசாயிகளுக்கு வந்து ஆங்கிலம் தெரியாதுங்கண்ணே.
கண்டிப்பாக.
நாங்கள் இங்கிலீஷ் எங்களுக்கு தெரியாதுண்ணே.
அதான் செடி மிளகு தானே, கொடி மிளகு.
தயவு செஞ்சு தமிழே பேசுறீங்களே.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அதில் பொதுவாக அதை bush pepper சொல்லுவாங்க. இது ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸோட்டிக் பிளான்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அரிய வகை பொருளாக, அது வந்து ஒரு பணக்கார நபர்களை கொஞ்சம் பெரிய ஒரு மாடி தோட்டத்துக்கும் ஸோ அந்த மாதிரி இது மட்டும் பயன்படுத்தாங்க. இப்போ நிறைய ப்ரொடக்ஷன், அதிகப்படியான உற்பத்தி இருக்கிறதால விவசாயத்துக்கு வந்துட்டு இருக்கு.
ம்.
நம்ம நிறைய நபர்கள் வந்து இப்போதைக்கு அதை பற்றி நிறைய விழிப்புணர்வு வீடியோ வந்துட்டு இருக்கு, நிறைய டெமோ பிளான்டேஷன் உருவாயிடுச்சு.
ம். ம்.
ஸோ நாமளும் அதை முன்னெடுக்கிறோம்.
ம்.
குறிப்பாக தென்னந்தோட்டங்களில், பலா தோட்டங்களில், மாந்தோட்டங்களில், நிழலில் வளரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பணப்பயிர்னா எல்லா விவசாய பெருமக்களும் பயன்படுத்தலாம்.
ம். ம்.
நல்ல ஈரப்பதமும் நிழலும் இருந்தால் சூப்பராக வரும். அதான் அந்த இடத்த நம்ம அதிகம் யூஸ் பண்ண மாட்டோம், அந்த இடத்துல நல்லா பலன் தரணும்.
ஆஹா, சரிங்கண்ணா. இப்போ இது இப்போ செடி மிளகுன்னு சொல்லிட்டீங்க.
ம்
கொடி மிளகு வந்து பார்த்தீங்கன்னா மரத்தில் ஏறும். ஸோ அது வந்து மரத்தை வளர்க்குறதுக்கு ஒரு 3 வருஷம் ஆகும் தேவைப்படும் அப்படின்ற மாதிரி காலங்கள் வந்து வேஸ்ட்டாக போகும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
ம் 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 ஆ ஆமாம் ஆமாண்ணே.
இந்த செடி மிளகு வந்து எத்தனை அடிக்கு ஒரு செடிகள் வந்து நடலாம்?
ம் ம்
இதுக்கு வந்து நிழல்பாங்கான இடம் வேணும்னு சொன்னீங்க.
ம்
அதிகமாக நிழல் இருந்துச்சுங்கன்னா இது செடி வந்து வளருமா வளராதா?
ம் ம்
ஒரு கிலோ ஒரு செடியில எத்தனை கிலோ வந்து நமக்கு வந்து மிளகு வந்து கிடைக்கும்? இந்த மிளகு அந்த நம்முடைய அந்த கொடி மிளகு அந்த தன்மைக்கு வருமா, காரத்தன்மைக்கு வருமா?
ம் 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 ம்
ஏதாவது மாற்றங்கள் ஏதாவது இருக்குமா சுவையில், அந்த மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா?
ம் கண்டிப்பாண்ணே. இப்போ நம்ம ஒரு ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிறேன். நீங்கள் இதோட இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒரு செடியை நல்லா வளர்ந்தா ஒரு 3 அடி 4 அடி வித்த வரைக்கும் பரவுது.
ம்.
ஸோ அப்போ நம்ம பயிருக்கு தகுந்த மாதிரி நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு 10 அடி இடைவெளி சொல்கிறோம். நம்ம நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ அதிகப்படியான எந்த பயிரும் சரி காற்றோட்டம் இடைவெளி இருக்கிறோ அப்போ வந்து நல்லா ஈல்டு அதிகமாக கிடைக்கும்.
ம். ம்.
ஸோ அப்படி வச்சுக்கலாம். கொஞ்சம் மேடு இந்த ஏன்னா இது மிளகுன்றது வந்து ஒரு சப்ட்ராபிக்கல் கிராப், அதாவது மிதவெப்பமண்டல கிராப் இருந்தால ஈரப்பதம் ரொம்ப ரொம்ப ஈரம் இருக்கக்கூடாது. அப்போ நம்ம கொஞ்சம் மேடு மாதிரி கட்டி ஒரு ரைசிங் பெட் சொல்லக்கூடிய பாத்தி மாதிரி கட்டி அது மேலே வைக்கிறது பெஸ்ட் நான் நினைக்கிறேன். இது என்னுடைய புரிதல்.
ம்.
கொஞ்சம் தண்ணி வந்து அதிகம் வந்து வேலை நிற்கக்கூடாது, அப்படி பண்ணால் போதுன்னு.
சரிண்ணா.
மிளகோட ஈல்டை வந்து அந்த மண் வளம் நில வளத்தை பொறுத்து மாறணும், கொஞ்சம் அந்த நீர் வளத்தை பொறுத்து. இது வந்து பனை ஒரு ஒன்று கரிமுடான்னு சொல்லக்கூடிய இயற்கையான ரகங்கள் தான். இது எல்லாமே கொடி மிளகாகவும் இருக்குது. செடி மிளகுனா ஒன்றும் புதுசாக வந்து நம்ம உற்பத்தி பண்ண ஒரு புது விஷயம் இல்லை. நன்கு வளர்ந்த கொடி மிளகுல ஒரு குறிப்பிட்ட பகுதியை கட் பண்ணி நம்ம அதை பதியம் போட செடி மிளகாக மாறிடும்.
ம்.
இது ஆக்சுவலி கொடி தனி தனி ரகம்லாம் இல்லை. அதை கேரளாவில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் இந்தியா முழுக்க அங்கே வந்து சப்ளை ஆகுது. அங்கே வந்து பண்ணுறாங்க அந்த டெக்னாலஜி.
ம் ம்
ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் கட் பண்ணி ப்ரூனிங் பண்ணி அதை பதியம் மட்டும் செடி மிளகா மாறும், வேறு ஒன்றும் இல்லை.
ம்
அதாவது ரெண்டும் ஒரே ரகம் தான், ஒரே வகை சேர்ந்தது தானே.
இப்போ நான் இந்த கேள்வி கேட்கலாம், இதுக்கு செடி மிளகுன்னு சொல்லி வித்துட்டு போயிருப்பீங்க, கரெக்டு தானே?
நிறைய பேர் அது புரிதல் இல்லாமல் இருக்குது. உண்மை தானே. செடி மிளகா தனியாக ஒன்றும் இல்லை, இது வந்து பனை ஒரு வெரைட்டி. கொடி மிளகும் அதே சுவை தான் இருக்கும், அதே காரம் தான் இருக்கும், செடி மிளகு அதே காரம் தான் இருக்கும்.
ஸோ ரெண்டுமே வந்து தன்மை ஒரே தன்மை தான்.
ஒரே தன்மை, ஒரே செடி தான். இது நல்லா வளர்ந்த செடி வந்து இருக்கிற ப்ரூனிங் பண்ண ஒரு சின்ன ஒரு குச்சி, வேற ஒண்ணும் இல்ல.
சரிங்க. இப்போ வந்து ஒரு பெட்டு மாதிரி போட்டு, அதாவது மேட்டு மேலே வைக்கணும், இந்த செடி வந்து மேட்டு மேலே வைக்கணும், தண்ணி வந்து கீழே விட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட்ல வந்து சொல்லியிருக்கீங்க. நம்ம ஆல்மோஸ்ட் வந்து மிளகாய் செடி நடுற மாதிரி கூட சொல்லலாம்.
ஆமா ஆமா ஆமா.
பாரம்பரியம் எங்க தாத்தா நடுவாரு, பாத்தி போட்டு கால் போட்டு செடி மேல இருக்கும், தண்ணி வந்து கீழே போகும், அந்த மாதிரி கான்செப்ட்ல சொல்லியிருக்கீங்க. 10 அடிக்கு ஒரு செடி அப்படின்ற மாதிரி சொன்னீங்க இல்லைங்களா? ஸோ இப்போ மர நிழல்கள் வந்து வேணும் இல்லைங்கண்ணே. மரத்தை நிழல்ல இது நட்டோம்னா எப்பயுமே வந்து நிழல் காத்து. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம வந்து ஒரு பலா மரத்துக்கு அடியில இருக்கோம், தேக்க மரத்துக்கு அடியில இருக்கோம், தென்னை மரத்துக்கு அடியில இப்போ நம்ம உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? நல்லா குளு குளுன்னு இருக்கு. எப்பவுமே இந்த மாதிரி ஒரு கிளைமேட்ல இருந்தா இந்த செடிக்கு சரியா இருக்குமா, இல்ல அப்பப்ப வெயில் வந்து போகணும் இந்த செடிக்கு அப்படின்ற மாதிரி ஏதாவது ரூல்ஸ்?
இல்லை, அப்பப்போ வெயில் வந்து போனால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ சூரிய ஒளி கொஞ்சம் கிடைச்சா ரொம்ப சிறப்பு. வெளிச்சம், சூரிய ஒளி கிடை வெளிச்சத்தில் வந்து சர்வேல் ஆகும். இருந்தாலும் கொஞ்சம் சூரிய ஒளி 20% சூரிய ஒளி வந்து நல்லா இருக்கும். டான்சிங் ஷேடோ எப்பயுமே இப்போ இங்கே நம்ம உட்காந்துட்டு இருக்கோம், இது மணி ஒரு 12 மணி, அங்கே நேரில் இருக்குது, வெயில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் இந்த சூரியன் நகர்றப்ப கொஞ்சம் லைட்டாக லைட்டிங் வந்து தான் போகும். அதனால் வந்து நம்ம ஒன்றும் ஒரி பண்ண வேணாம். கண்டிப்பாக நம்ம எங்கே வச்சாலும் குறிப்பிட்ட அளவு வெளிச்சம் வரும், நிழல் சூரிய ஒளி வரும். ஏன்னா நம்ம அப்படி தான் நம்ம கிராப்பிங் பண்ணிருக்கோம். காடுகளில் தான் ரொம்ப பியூர் டென்ஸ் இருக்கும். இப்போ தென்னை மரம்னா 12 மணிக்கு கீழே நிழல் இருக்கும், 1 மணிக்கு கொஞ்சம் தள்ளி போகும் வெயில் வரும். அந்த மாதிரி கண்டிப்பாக அந்த நிழல் கண்டிப்பாக எடுத்துக்கும், அந்த வெயில் எடுத்துக்கும். அதுவே போதும். அந்த ஃபோட்டோசிந்தசிஸ்ல ஆக்டிவாகி உங்களுக்கு ஒளி சேர்க்கையில் உணவு சேகரிக்க போதும்.
சரி, இப்போ நான் வந்து ஒரு விவசாயிங்க, இதை நான் வந்து விவசாயம் பண்ணி விற்பனை பண்ணணும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து ரெண்டு வகையில வந்து இப்போ சடனா யோசிக்கும் போது வந்து ஒரு தடங்கல் அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். இப்போ நான் இதை நான் வந்து ஒரு விவசாயமா கொண்டு போகணும்னா நான் வந்து ஏக்கர் கணக்குல மரத்தை வச்சிருக்க மாட்டேன். மரத்தை வச்சிருக்கேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஊர் பக்கம்லாம் அதிகமாக சவுக்கு வந்து போட்டிருப்பாங்க. அந்த சவுக்கு செடியில வந்து சவுக்குக்கு வந்து இடையில வந்து நான் இதை நடலாமா? அதை தாண்டி வந்து பலா மரம் இருக்கும், அந்த பலா மரத்துக்கு இடையில வந்து நம்ம நடலாமா? அதுக்கப்புறம் தென்னந்தோப்புகள் வந்து ஒரு இடத்துல இருக்கும், பாக்கு தோப்புகள் வந்து ஒரு இடத்துல இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கிற இடத்துல இந்த செடி மேல வந்து நான் நட்டு வளர்க்கலாமா? அதே போல இன்கேஸ் ஓகேப்பா இது வளர்க்கலாம்ப்பா, இது நமக்கு வந்து வளர்ச்சி நல்லா இருக்கும்பா, மிளகு நல்லா காய்க்கும்பா, அறுவடைக்கு நல்லா வரும்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த லெவலுக்கு நம்ம போயிட்டோம்னா இது எங்க கொண்டு நான் விற்பனை பண்றதுங்கன்னு மார்க்கெட்டோட நிலவரம் என்ன? ஏன்னா மக்களோட நிலையை வந்து என்னால சரியா வந்து புரிஞ்சிக்க முடியல. என்ன காரணம்னா லாஸ்டா வந்து நம்ம மாடே எடுத்துக்கோமே, சுத்தமான தரமான பால் வந்து நம்ம கொடுத்தா வந்து யாரும் வந்து அந்த விலையை கொடுத்து வந்து வாங்க மாட்டிருக்காங்க. ஸோ ஆனால் பாக்கெட் பால் பவுடர் கலந்ததை வந்து 70 ரூபா கொடுத்து வாங்குறாங்க. என்ன ஏன் இப்போ இதை பத்தி பேசுறேன்னா, இப்போ வந்து நான் ரீசெண்டாக ஒரு 2 நாளைக்கு முன்னாடி 2 நாளாக தொடர்ந்து நான் பாக்கெட் பால் குடிச்சிக்கிட்டு இருக்கேன். நம்ம வீட்டில் இருக்கும்போது மாடு இருந்துச்சு, நம்ம பால் வாங்குற அவசியம் இல்லை, நம்ம மாட்டு பால் குடிச்சிட்டோம். இப்போ ரீசெண்டாக 2 நாளாக தான் நான் பால் வாங்குறேன் பாக்கெட் பால். அதனால அந்த ஒரு கேள்வியை மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா மக்களோட நிலைமையை நம்ம புரிஞ்சிக்க முடியல, மக்களோட மனநிலை நம்ம புரிஞ்சிக்க முடியல. இது எப்படி நம்ம விற்பனை ரீதியா கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுங்க.
கண்டிப்பா.
பொதுவாக நம்ம உற்பத்தி பண்ணுற உற்பத்தியை பொறுத்து விற்பனை இருக்குன்னா, நீங்கள் குறைஞ்ச ஒரு 10 கிலோ 5 கிலோ உற்பத்தி ஆச்சுன்னா, நீங்கள் இயற்கையில் விளையுதுன்னா சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்களே வாங்கிடுவாங்க.
ம்.
கொஞ்சம் அதிகம் உற்பத்தி ஆனால் எல்லா ஊரும் சிறுநகரங்களில் இப்போ ஒரு panruti யோ ஒரு கள்ளக்குறிச்சியோ ஒரு கோட்டையோ அங்கே மிளகு எப்படி வருதுன்னா, அது ஒரு குமுளி, ஒரு உங்களுக்கு கேரளா, அந்த மாதிரி திருச்சூர் மாதிரி பல்வேறு இடத்துல ஹப்பில் இருந்தால் உங்களுக்கு அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் ஆகி தான் வருது.
ம்.
கொல்லிமலை மாதிரி இடத்துல. அப்போ நீங்கள் இங்கேயே நீங்கள் தரமான கொடுக்குறப்ப கண்டிப்பாக விவசாயிகள் வியாபாரிகள் நல்ல விலை கொடுத்து வாங்கிக்குவாங்க. அது ஒரு சாதாரண விஷயம் தான். இப்போ நம்ம அண்ணன் திருமலை அண்ணன் இருக்கார், 10 ஏக்கரில் மிளகு பண்ணிட்டு இருக்காரு.
ஆ.
அவர்கிட்ட ஒரு கிலோ வாங்க முடியல, தம்பி காலி ஆயிடுச்சு பண்ணுறாரு.
ம்.
ஏன்னா மார்க்கெட்டை 900 700 விற்கிறார் நேரடி விற்பனை.
ஆ.
போட்டி போட்டு அவர்கிட்ட வாங்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் உறவினர்களுக்கு வெளிநாடுக்குன்னு போயிட்டு இருக்கு. தரமான பொருட்களை உற்பத்தி பண்ணுறது கொஞ்சம் ஆரம்பத்தில் மார்க்கெட்டிங் ரொம்ப ரொம்ப சிரமம். விவசாயத்திலே மார்க்கெட்டிங் தான் ரொம்ப ரொம்ப சிரமம். ஆனால் மிகப்பெரிய லாபம் தான். நாம் உற்பத்தி பண்ண நம்ம விற்பனை பண்ணுறப்ப மிகப்பெரிய லாபம் வரலாம்.
ம்.
ஆரம்பத்தில் சிறு சிறு தடங்கள் சிரமங்கள் வரலாம். அதை நம்ம நிவர்த்தி பண்ணுறப்ப கண்டிப்பாக வந்து மக்கள் புரிஞ்சு வாங்குறவர்கள் நிறையா இருக்காங்க. கொஞ்சம் விழிப்புணர்வு நாமளும் ஏற்படுத்திட்டு இருக்கோம். இன்னும் நிறைய பேர் ஏற்படுத்துகிறாங்க. கண்டிப்பாக அதை ஒன்றும் வாங்குவாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஈஸியாக கன்சியூமர்.
வாங்க வாங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
இப்போ நம்ம இது மூலமாக என்ன சொல்ல வரோன்னா, விவசாயிகள் இதை மாதிரி நீங்கள் நேரடி விற்பனை நிறைய வந்துருச்சு. இப்போ வந்து விற்பனை வந்து ரொம்ப வந்து எளிமையாயிடுச்சு. நீங்கள் மெனக்கடணும். நான் திரும்ப திரும்ப மார்க்கெட்டிங், விவசாயி வந்து அவங்க உற்பத்தி பண்ணுற பொருளை ப்ராப்பராக நீங்கள் மெனக்கட்டுறப்ப லாபம் இரட்டிப்பாகும். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் மிளகை ஒரு மொத்த விற்பனையாளர்கிட்ட கொடுக்குறப்ப ஒரு 500 ருபீஸ் கொடுக்குறீங்கன்னா, நீங்கள் விற்பனை பண்ணால் ஒரு 700 700 வரைக்கும் விற்பனை பண்ணலாம். இன்னைக்கு தேதிக்கு விவசாயத்தை நான் பார்த்தேன். ஏன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட தென்னிந்தியா முழுமைக்கும் வந்து பல்வேறு விவசாயிகளோட பயணிச்சுட்டு இருக்கோம், தொடர்பு இருக்கும். இந்த சஸ்டைன் பண்ணுற ஜெயிச்ச விவசாயிகள் எல்லாருமே நேரடி விற்பனையாளர்கள் 90% மேற்பட்டவர்கள். ஸோ அவங்க உற்பத்தி பண்ணுற பொருளை அவங்க விற்பனை பண்ணுறாங்க. இன்றைக்கி உலகம் முழுக்க வந்து நிறைய தேவை இருக்குது. நல்ல பொருளுக்கு வந்து இன்றைக்கி நிறையா மக்கள் நல்ல தரமான பொருளை தேடுறாங்க, வாங்குறாங்க, நல்ல விலை கொடுத்து வாங்குறாங்க. ஸோ அப்போ நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதுக்கு நிறைய கவர்மெண்ட் நிறைய ஒர்க் ஷாப்ஸ் உற்பத்தி பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் தஞ்சாவூரில் இருக்க உணவு பதப்படுத்தும் அமைப்பெலாம் நீங்கள் போனால் அங்கே நிறைய ட்ரைனிங் தராங்க, சப்சிடி தராங்க. அந்த மாதிரி இடத்துலாம் போகணும். உங்களுக்கு கொடிசியா, நந்தம்பாக்கம் மாதிரி ட்ரேட் சென்டர்ஸ் நிறையா வந்து விவசாய கண்காட்சி நடக்குது. ஸோ இந்த மாதிரி இடத்துல விவசாய பெருமக்கள் கொஞ்சம் பயணிக்கணும். விவசாய பெருமக்களோட மிகப்பெரிய டிராபேக்கே, மிகப்பெரிய வீழ்ச்சியே வந்து அங்கேயே இருக்கிறது தான். அவர் என்ன பண்ணுவார், விவசாயம் பண்ணுவார், எப்போ இதுக்கே டைம் இல்லைப்பா வந்து எடுத்துகிட்டு போப்பான்னு அப்படி சொன்னாலே அது லாஸ் தான். என்னைக்கு விவசாய பெருமக்கள் அவங்க நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறாங்களோ அப்போ தான் வந்து அவங்க வந்து இந்த துறையில் சஸ்டைன் பண்ண முடியும், அதாவது நீடித்து நிற்க முடியும், ஜெயிக்க முடியும். ஸோ அதுக்கான ஆலோசனைகளும் நிறைய ஸ்கீம்ஸும் கவர்மெண்ட்டும் கொடுக்குறாங்க. ஸோ நாம தான் கொஞ்சம் தேடி போகணும். எப்போ தேடுதல் உள்ள மனுஷன் தான் என்றைக்கும் ஜெயிப்பான்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக தேடுங்க.
ஆனால் இப்போ மிளகு வந்து தரம் பிரித்து வைக்கிறாங்க.
ம் ம்
இது தரம் பிரிச்சுன்னு சொல்றதா இல்லை வெரைட்டி ஆஃப் மிளகு அப்படின்ற மாதிரி சம்திங், ரெண்டுமே ஒரே மீனிங் தான்.
ம் ம்
பட் அதை white pepper, black pepper அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம் ம்
அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மிளகு வந்து எந்தெந்த வகையில் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஏதாவது தகவல் ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்க.
ம் கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே. அதான் நான் சொன்னது தான், அந்த நான் சொன்ன விஷயம் தான் நீங்கள் திரும்ப கேட்குறீங்க. இதை நம்ம வேல்யூ அடிஷன் பண்ணணும்.
ம்.
சும்மா மிளகு வந்து இப்போ கொல்லிமலை மாதிரி மலைகள் என்ன பண்ணுவோம், விவசாய பெருமக்கள் அந்த காய் இருக்குது பார்த்தீங்களா, இதை பாருங்க.
ம்.
இது கிட்டத்தட்ட ஒரு 70% முத்தான காய். இது என்ன கொஞ்சம் ஆச்சுன்னா இதை வந்து அப்படியே கட் பண்ணி இதை வந்து இப்போ ஒரு கிலோ வந்து 120 ரூபா வரைக்கும் போகுது.
ம். ம் ம்
இதை வந்து அப்படியே வந்து அவங்க கட் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம் ம்
இதை கொண்டு போயிட்டு வியாபாரி பெருமக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை மொத்தமாக கொட்டி இதை வந்து புழுங்கோடு சொல்லுவாங்க. புழுங்க வருதுன்னா ஒன்றும் இல்லை, கொட்டி மேலே ஒரு சாக்கு மாதிரி போட்டு மூடி விட்டுருவாங்க.
ம்.
இது ஃபுல்லாக மாதிரி வந்து ஒரு மாதிரி ஈரப்பதம் வந்துச்சுன்னா நம்ம வழக்கமாக பயன்படுத்துகிற செடி மிளகு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் அதை காலால் மிதிப்பாங்க, ஒரு மிஷினில் விட்டு அடிப்பாங்க. அடித்து சலிச்சா நம்ம பயன்படுத்துகிற சமையல் மிளகு வந்துடும். இல்லை உங்களுக்கு அப்படி வேணால் இது வந்து பாருங்கள், இந்த அடுத்த ஸ்டேஜ் இது வந்து நல்லா பழுக்கிற ஸ்டேஜ். இந்த மாதிரி கொடியிலே பழுக்க வைப்பாங்க.
ம்.
பழுக்க வச்ச மிளகை தனியாக நிழலில் ஓடுறதுக்கு அப்புறம் வெயிலில் காய வச்சாங்கன்னா ஒயிட் பெப்பர். அதை நல்லா
பழுக்கிறது அதில் ஒரு மிளகு வந்து சிகப்பா ஒன்று இருக்குது, அதுதான் சொல்கிறீங்களா?
ஆமாண்ணே, இதுதான் நல்லா பழுத்தா ஒயிட் பெப்பர்ண்ணே.
ஆஹா, சரிங்கண்ணே. ஆஹா.
பெரும்பாலும் ஒயிட் பெப்பர் மெனக்கெடுதல் அதிகனால விலையும் கூடுதல், அது கொஞ்சம் மருத்துவ குணம் கூடுதலாக நம்பப்படுது.
ம் ம் ம்
ஸோ அது நல்லா பழுத்த பழம் ஒயிட் பெப்பர். நார்மலாக பழுத்த காய், நல்லா திரட்சியான காய்கள் வந்து நம்ம பிளாக் பெப்பரை நம்ம பயன்படுத்திருக்கோம்.
ம் ம்.
இதுக்கு நம்ம திரும்ப அரசாங்கம் வந்து நிறையா வந்து சோலார் இந்த உலர்கலங்கள்லாம் வந்து மானியத்திலே கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு 5 ஏக்கர் வச்சு தான் சிறு குறு விவசாயிக்கு ஒரு சப்சிடி இருக்குது, 10 ஏக்கருக்கு இருக்குது.
ம் ம்.
சின்னதாக நீங்கள் ஒரு என்டர்பிரினர்ஷிப் ஒரு ஒரு உதயோகாதார உதயம் சர்டிஃபிகேட் வச்சு அதுக்கு தனியாக ஒரு சின்ன சைஸில் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் நிறைய சைஸில் இருக்குது, சப்சிடிஸில் இருக்குது, நிறைய கம்பெனிஸ் வந்து முன்னே இருக்காங்க. அது மாதிரி நீங்கள் ஒரு சோலார் உலர்த்திக்கலம் நீங்கள் வாங்கிக்கணும், இல்லை நீங்கள் சூரிய உலர்த்திக்கலம் நீங்கள் வைக்கிறப்ப இன்னும் குவாலிட்டியான பெப்பர் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம தேடுறப்ப நிறைய ஐடியாஸ் நமக்கு கிடைக்கும்.
ம் ம்.
அப்படி பண்ணுறப்ப நமக்கு விலை இன்னும் சேர்ந்து கூடுதலாகவே கிடைக்கும்.
சரிங்க.
இந்த செடி மிளகு சார்ந்த உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் ஐயங்கள் இருந்தால் சொல்லுங்கள். எப்படி நடவு பண்ணணும், என்ன மாதிரி பராமரிக்கணும் நம்ம சொல்லித்தர தயாராக இருக்கும். நம்ம உலத்தனை ஒரு டீம் தமிழகம் முழுக்க வந்து தரமான செடி மிளகுகளை நம்ம நாட்டில் உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். நம்மகிட்ட செடி மிளகு நாற்று மட்டும் இல்லாமல் இன்னும் பல்வேறு அரிய பழங்கள் உங்களுக்கு கொய்யா, பலா, அம்மா, வாட்டர் ஆப்பிள், சாத்துக்குடி அப்படின்னு மாதுளை பல்வேறு வகையான பழச்செடிகள், நாற்றுகள், தென்னை மாதிரி மொத்த விற்பனைக்கும் சில்லறை விற்பனை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்ம நர்சரி எங்கே இருக்குன்னா சென்னை டு கும்பகோணம் ஹைவேல panruti ன்ற நகரத்தில் பக்கத்தில் ஒரு 4 கிலோமீட்டர் ஹைவேல அமைந்திருக்கு. நம்ம லொக்கேஷன் முடிஞ்சாலும் வீடியோவில் ஷேர் பண்ணுறோம். நேரில் வந்து பார்க்குற விவசாய பெருமக்கள் வந்து பாருங்கள், இல்லை ஃபோனில் பேசுகிறவங்க பேசுங்க. நம்ம இது சார்ந்த அடுத்த விஷயத்தில் நம்ம தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.